ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் இப்போ தான் ஏர்போர்ட்டில் வந்துட்டு ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர் இமிக்ரேஷன் போன உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நீங்கள் நான் வீட்டுக்கு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்துட்டு ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் வீட்டுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தது உடனே வந்துட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த நான் அந்த ஃபோர் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா போனதே தெரியல, அவ்வளோ ஒரு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். நான் வர ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நான் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவேன். அந்த ஒவ்வொரு நாளும் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒன்னைக்கு போயிடுச்சு, அடுத்த நாள் போயிடுச்சு, நாளைக்கு வந்துடும், நாளைக்கு நேரம் நம்ம கூட இருப்பாரு அப்படி சொல்லிட்டு அந்த ஃபீலிங் எனக்குள்ள ரொம்பவே ஸ்டார்ட் ஆயிடும். அந்த ஒரு வாரமாகவே சரியாக சாப்பிட மாட்டேன். அது ஒரு தனி ஃபீலாக இருக்கும். எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷம் சந்தோஷமா இருக்கும். இதே அவர் போற போறாருன்னு தெரிஞ்சுச்சு அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மறுபடியும் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த ஒரு நாள் தான் இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் போயிடுச்சு, நாளைக்கு போயிடும், அடுத்த நாள் அவர் ஊருக்கு கிளம்பி போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சம்டைம்ஸ்லாம் அதெல்லாம் நினச்சிட்டு நான் ரொம்பவே அழுதுருக்கேன். திருச்சியில இருந்துட்டு துபாய் போனதுக்கு அப்புறம் அவர் வந்துட்டு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாதான் நாங்கள் வந்து நைட்டே தூங்குவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவர் ஃப்ளைட்டை விட்டு அந்த இறங்குறதுக்காக நான் வெயிட் பண்ணுவோம். அவர் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படின்னா நாங்கள் வந்துட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை யாருமே தூங்கல, அத்தை மாமா நான் யாருமே தூங்கலை. அவர் இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்துட்டு தூங்க ஆரம்பித்தோம். அந்த ஃபோர் டேஸ் வந்துட்டு எதுக்காக வந்திருந்தாங்கன்னா, என் நாத்தனா பையனுக்கு வந்துட்டு காது குத்து வச்சிருந்தாங்க. இவர் தானே தாய் மாமா, ஸோ வந்துட்டு இவனோட மடியில உட்கார வச்சு காது குத்தணும் அப்படின்றதுக்காக ஃபோர் டேஸ் வந்துட்டு லீவ் போட்டு வந்திருந்தாங்க. ஃபோர் டேஸ் போனதே தெரியல, ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. உடனே என்னால் அங்கேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் இருந்தாலும் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் வந்துட்டு போகிறதுக்கு முத நாளே அவர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு, ஒரு நாளைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு ஃபுல்லாக சரியாக பேச மாட்டார், ஒரு மாதிரியாகவே இருந்துகிட்டே இருப்பார். அதனால நான் ஏர்போர்ட்டில் வந்துட்டு அவர் முன்னாடி அழுகவே இல்லை, அத்தையுமே அழுகல. அவர் உள்ளே போனதுக்கப்புறம் அத்தை ரொம்பவே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்பயுமே கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ரொம்ப என்னால் தாங்க முடியல, நான் பயங்கரமாக அழுதுட்டேன். த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அவரை கேட்டுக்கிட்டே தான் இருந்தான், அப்பா எங்கம்மா அப்பா எங்கம்மான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஃபோர் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்குள்ளே தான் அவர் அதிகமாகவே இருந்தார். அதனால தம்பி கேட்க ஆரம்பிச்சிட்டான், கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்புறம் அப்பா வேலைக்கு போயிருக்காரு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னா சரி, அந்த டைமுக்கு மட்டும் சரிம்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு மறுபடியும் கேட்க ஆரம்பிப்பான், அப்பா எங்கம்மா எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். போயிட்டு ஒன் வீக் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கஷ்டமாகவே இருந்துகிட்டே இருக்கும். அவர் வீட்டில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும். ஒன் வீக் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம அவர் கூட போயிடுவோம் அப்படின்றனால எனக்கு அந்த ஒன் வீக் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஓகே நார்மலாக கொஞ்சம் நார்மலாக ஆயிடுவேன், எனக்கு கொஞ்ச நாள்ல நம்ம அவர் கூட போயிடுவோம், அதனால ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னோட மனசை நானே தேத்திட்டு அப்படி அப்படிதான் போச்சு. அப்படிதான் அந்த அந்த ஒரு அந்த ஒரு வாரம் கஷ்டமாக ஃபஸ்ட்டு அந்த ஒன் வீக் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நானே நானே நார்மல் ஆக்கிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.